எல்லாருக்கும் வணக்கங்க. இது ARJUN GARDEN. இது வந்து இந்த மண் வந்து மஞ்சள் எடுத்த மண்ணுங்க. இது வந்து வேறு தொட்டிக்கு மாற்றுறதுக்கு போகிறேன். வேறு தொட்டின்னா அந்த முல்லைப்பூ தொட்டி கவர் வந்து பேக் கவரில் வச்சுருந்தேன் பேக்கில். அந்த பேக்கு கிழிஞ்சு போயிடுச்சு. இப்போ அதை மாற்றி ஒரு தொட்டி இதை வாங்கி வச்சுருக்கேன். இதில் வைக்க போகிறேன். இந்த பெரிய தொட்டியில் வச்சா தான் முல்லைப்பூக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா அது நிறைய பூ கொடுக்குது பார்த்தீங்களா. அதனால் வாங்குறதே வாங்குறோம், பெருசாக வாங்கிடுவோன்னு வாங்கிட்டேங்க. இது முந்நூற்றி ஐம்பது ரூபா. எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இதில் தான் வைக்க போகிறேன். இப்போ இதில் என்னென்ன கொடுக்குறேங்கிறத பாருங்கள். இப்போ இதில் வந்து கொஞ்சம் உரமெல்லாம் கொடுத்து வச்சோம்னா அடுத்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு நம்ம கொடுக்க வேண்டாம், ரெண்டு மூணு மாதத்துக்கு.
மண்புழுலாம் ஒன்றா.
அதனால் இப்போ கொடுக்குறேன். வேர் பூச்சி விழக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த வேப்ப புண்ணாக்கு கொடுக்குறேங்க. இந்த பாருங்க, இதுக்கு போகிற இவ்வளோ செடிக்கு. இப்போ வேப்ப புண்ணாக்கு வந்து இந்த தூள் மாதிரி வர்றது இல்லைங்க. இப்போ இந்த மாதிரி தான் வருது. இதுலேயே வந்து எல்லாமே இருக்குது. வேப்ப புண்ணாக்கு இருக்குது, தேங்காய் புண்ணாக்கு இருக்குது, கடலை புண்ணாக்கு இருக்குது. எல்லாம் சேர்த்து தான் இந்த மாதிரி திரிச்சு எடுத்துகிட்டு வந்துருக்கு விற்கிறாங்க. ஒரு பாக்கெட்டு இது எண்பது ரூபாங்க. இது அன்னைக்கு ரோஸ் செடிக்கு வைக்கிறதுக்குன்னு போட்டு வச்சேன். ஒரு மஞ்சள் எடுத்துகிட்டு போட்டேன் பாருங்க, ஒரு ஏழு தொட்டியில் அது போட்டு வச்ச மிச்சம்தான் இப்போ இந்த இதுக்கும் போடுறேன். இதுவும் மஞ்சள் எடுத்த மண்ணு தான். இது தர்மாக்கோல்ல இருந்த மஞ்சள் எடுத்தது, இது போட்டேன். இப்போ இது கொடுக்குறேங்க. இது கொடுத்தா இது கெமிக்கல் எதுவும் கிடையாது. இது வந்து வெறும் அந்த இது மாதிரி தாங்க இருக்கும். நம்ம இயற்கை உரம் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதோட சேர்ந்தது தான். நான் கடையில் கேட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். எப்படி இருக்குது பாருங்க. இது வந்து பூ நல்லா கொடுக்கும், கொட்டி போகாது, நல்லா இருக்கும். பூவும் பார்க்க பெருசு பெருசாக நெத்து நெத்தாக வரும் பாருங்க. இதுவும் கொடுத்துருவோம். சாம்பல் கொடுக்குறேன். இதெல்லாம் பழைய சாம்பலுங்க. இது இப்போ இந்த டப்பாவில் இருந்து இதெல்லாம் காலி, புதுசாக எரிச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த சாம்பலும் போய், ஏன்னா நம்ம ஒரு சும்மா இதுக்கு தானே வைக்கிறேன், அதனால இந்த சாம்பல் போதும். இது வச்சா வந்து எறும்பு வராதுங்க செடியில். எறும்பு, இந்த அசுவனி பூச்சி, ஒரு மாதிரி வெள்ளை பூச்சி மாதிரி உழுது பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் இது சரியாக இருக்கும். அதுக்கோசம் தான் நான் இதை சேர்த்து சேர்த்து வச்சு போடுறது. இப்போ இதில் அந்த மண்ணெல்லாம் போட்டுக்கலாம்.
இப்போ வந்து இந்த தொட்டியை வச்சுட்டு காமிக்கிறாங்க. தொட்டியில் செடியை வச்சுட்டு எங்கே வைக்கணுன்ட்டு. இப்போ இந்த மண்ணை கொஞ்சம் உதுத்திட்டு நம்ம இந்த செடியை வந்து அந்த வாளியில் தொட்டியில் வச்சிடலாம். இந்த காய்கறி கழிவு வந்து நான் வந்து ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடி போட்டதுங்க, செம்மண் கலந்து. அதோட இது நேற்று மேலே தட்டி வச்சுட்டு போனேன். கொஞ்சம் வெயில் சத சதன்னு இருந்தது. இந்த வெயில் கொஞ்சம் வாடட்டும்ன்ட்டு இப்போ இதை தான் இதுக்கு கொடுக்க போகிறேன். நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வந்த இந்த வரட்டி எருவு அதுதாங்க இப்போ பிச்சு போடுறேன். இந்த பனிக்கு அதுக்கும் நமத்து போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ARJUN GARDEN. நன்றி, வணக்கம். ம்.